முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் சென்னை நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகள் பதிவு. விலைவாசி உயர்வை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் காய்கறி மாலை அணிந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டம். வக்ஃபு வாரிய சட்ட திருத்த முன்வரைவு மத சுதந்திரத்தில் தலையிடவில்லை என மக்களவையில் நடுவண் அமைச்சர் கிரண் ரிஜிஜு விளக்கம். கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வந்த தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சிறைப்பிடிக்கப்பட்ட 13 தமிழக மீனவர்கள் விடுதலை. 3 பேருக்கு பல லட்சம் ரூபாய் தண்டம் விதித்தது இலங்கை நீதிமன்றம். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றார் இந்திய வீரர் அமன் ஷெராவத். நிலச்சரிவால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை பார்வையிட நாளை மறுநாள் பிரதமர் மோடி கேரள மாநிலம் வயநாடு செல்ல உள்ளதாக தகவல். ஆகஸ்ட் 15ஆம் தேதி விடுதலை நாளில் மதுவுக்கு எதிராக கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்ற அன்புமணி வேண்டுகோள். மேட்டூர் காவிரி சரபங்கா உபரிநீர் திட்டத்தில் இணைக்கப்பட்ட செக்கான் ஏரி நிரம்பியதால் கிராம மக்கள் கிடாய் வெட்டி வழிபாடு. தமிழகத்தில் வரும் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.